திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், ஹுவல்லதி அன்ஷஅ லக்குமுஸ் ஸம்அ வல் அப்சார வல் அஃஇதா. அல்லாஹ் தான் உங்களுக்கு செவி புலனையும் பார்வைகளையும் உள்ளத்தையும் தந்திருக்கின்றான். கலீலம் மா தஷ்குரும், ஆனா நீங்களோ அதற்கு குறைவாகத்தான் நன்றி செலுத்துகிறீர்கள். இறைவன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். சூரத்துல் முஃமினூன்ல எழுபத்தி எட்டாவது வசனம், சஜிதாவுல ஒன்பதாவது வசனம், சூரத்துல் முல்கில இருபத்தி மூன்றாவது வசனம் என்று இப்படி பல இடங்களில் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் உங்களுக்கு செவியை தந்திருக்கிறான், கேட்கின்ற காதுகளை தந்திருக்கின்றான், பார்வைகளை தந்திருக்கின்றான், உள்ளத்தையும் தந்திருக்கின்றான். இதற்கெல்லாம் நீங்கள் நன்றி செலுத்த மாட்டீர்களா? குறைவாக ரொம்ப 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 கம்மியா நன்றி செலுத்துறீங்களே என்று இறைவன் கேட்கிறான். நமக்கு வழங்கப்பட்ட ஒவ்வொரு அருட்கொடைக்கும் நாம நன்றி செலுத்தணும். நன்றினா முதல்ல என்னங்கிறத விளங்கணும். இங்க நன்றினா அல்லாஹ்கிட்ட கையேந்தி, யா அல்லாஹ் நான் பார்க்கிற வகையில எனக்கு கண்ணை கொடுத்ததுக்கு இறைவா நன்றி, இப்படி சொல்வது மட்டும் நன்றி இல்லை. உதாரணத்துக்கு பாருங்களேன், அல்லாஹ் நமக்கு நாவை தந்திருக்கிறான், பேச்சை தந்திருக்கிறான். நமக்கு அல்லாஹ் நாவை தந்ததுக்காக இறைவா எனக்கு நாவை தந்ததுக்காக நன்றி இப்படி சொல்லிட்டு பேசுறதெல்லாம் பொய், பேசுறதெல்லாம் அவதூறு, பேசுறதெல்லாம் புறம், பேசுறதெல்லாம் கெட்ட பேச்சு, இப்படி ஒருத்தர் செஞ்சார்னா அவர் நன்றி உள்ளவர்னு சொல்ல முடியுமா? அல்லாஹ் எந்த அருட்கொடையை தந்திருக்கிறானோ அந்த அருட்கொடைக்கு யாரெல்லாம் நன்றின்னு கையேந்தி சொல்லிட்டார். ஆனா எந்த அருட்கொடை அல்லாஹ் தந்தானோ அது அல்லாஹ் சொன்ன விதத்துல பயன்படுத்தல. அவர் வந்து பாவமான வழியில, அல்லாஹ் தடுத்த வழியில பயன்படுத்துறார். ஒரே கெட்ட பேச்சு, ஒரே புறம், ஒரே பொய், ஒரே அவதூறு, இப்படியே ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு இருந்தார்னா இவர் நன்றி உள்ள அடியாராக அல்லாஹ் பார்க்க மாட்டான். அல்லாஹ் அவருக்கு கொடுத்த நாவு என்கின்ற அருட்கொடைக்காக இவர் நன்றி செலுத்தி விட்டார் என்று ஆகாது. அப்ப நன்றி என்பதே எந்த அருட்கொடையை இறைவன் தந்திருக்கின்றானோ அந்தந்த அருட்கொடைகளை அல்லாஹ் சொன்ன விதத்திலே பக்குவப்படுத்துவதுதான் உண்மையான நன்றி. அல்லாஹ் சொன்ன விதத்திலே பயன்படுத்துவதுதான் உண்மையான நன்றி. நாவை அல்லாஹ் தந்திருக்கிறானா, நாவை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானோ அப்படி பயன்படுத்த வேண்டும். பார்வையை தந்திருக்கிறானா, பார்வையை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானோ அப்படி பயன்படுத்த வேண்டும்.